இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஜீ தமிழ்ல ஒளிபரப்பாகிற நிகழ்ச்சிகளும் சீரியல்களும் மக்கள் மத்தியில தொடர்ந்து நல்ல வரவேற்பை பெற்று வந்துட்டு இருக்கு. அசோக், பென்சி ஆகியோர் முதன்மை கதாபாத்திரத்துல நடிக்கிற இந்த தொடர் ரொமான்டிக் டிராமாவா ஒளிபரப்பாகிட்டு வருது. திங்கள்ல இருந்து சனிக்கிழமை வரைக்கும் பிற்பகல் ஒளிபரப்பாகிட்டு வர இந்த தொடர்ல அண்மையில பிரபல serial நடிகை நிஷா என்ட்ரி கொடுத்தாங்க. மாறுபட்ட கதைக்களத்தோட நடிகர்களோட நடிப்பும் பாராட்டத்தக்க வகையில இருக்கிறதுனால இந்த தொடர் ரசிகர்கள் கொண்டாடிட்டு வராங்க. இந்த நிலையில திடீர்னு மௌனம் பேசியதை தொடர்ல இருந்து நடிகர்கள் மாறியிருக்காங்க. அவங்க யார் யார் புதுசா நடிக்க வந்திருக்காங்க அப்படின்ற விவரம் இப்போ வெளியாகியிருக்கு. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.